ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நீர்ச்சத்து நிறைஞ்ச ஒரு பொரியலை தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி welcome to Dishum Dishum. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூசணிக்காவை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் செய்ய போகிறோம். இந்த பொரியல் செய்கிறதுக்கு நான் இப்போ மஞ்சள் பூசணியை எடுத்திருக்கேன். இது ஒரு 300 கிராம் இருக்கும். இது முதல்ல பின்பக்கம் தோலை எல்லாம் நல்லா எடுத்துருங்க. அப்புறம் அந்த முன்பக்கம் இருக்கிற விதையையும் நீக்கிட்டு தான் இந்த பொரியல் செய்யணும். ஒரு சின்ன சின்ன பீஸாக இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. பூசணிக்காயை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமே அது குழஞ்சிரும். பாருங்கள், நான் இப்போ தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 சிவப்பு மிளகாய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகா சேர்க்குறது இந்த டிஷ்ஷுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்குங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுக்க பெரிய வெங்காயம், நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயை இதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பூசணிக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தண்ணி நிறைய சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டாலே போதும். நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா காய் குழையாமல் நல்லாவே வெந்துடும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், காய் நல்லாவே வெந்துருச்சு. ஷேப் அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா இந்த ஷேப்பே வராது. அப்படியே காய் நல்லா குழஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், ஒரு கரண்டியில் இப்படி பண்ணிங்கன்னாலே பாருங்கள் காய் நல்லாவே வெந்துருச்சு. சூப்பராக இருக்குங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீர்ச்சத்து கம்மியாக இருக்கிறவங்க அடிக்கடி இந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைஞ்ச பூசணிக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லதுங்க. இப்போ முடிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இந்த பூசணிக்காயிலே கொஞ்சம் தித்திப்பு சுவை இருக்கும்.
கடைசியாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை அதையும் சேர்த்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாகவே இருக்கும். சர்க்கரை வேணான்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதாங்க, சூப்பரான பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தயிர், பருப்பு, ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை, நீர்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளை அடிக்கடி உடம்புல சேர்க்கும்போது நமக்கே ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங்கை கொடுக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Dishum Dishum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.